ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel Best Bridal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அச்சு அசல் தங்கம் போலவே இருக்கக்கூடிய ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஐம்பொன் collections, ruby emerald, micro plated, AD stone எல்லாமே மிக்சடாக இருக்குது. இதில் என்னென்ன மாடல்லாம் வந்திருக்கு, அதோட ப்ரைஸ் என்ன, அதுக்கு நான் கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸ் என்ன, இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் ஃபஸ்ட்டு ஐமோனில் டபுள் லைன் பேங்கிள் பார்த்துடலாம். நிறைய பேர் டபுள் லைன் பேங்கிள் கேட்டுருந்தீங்க, திரும்ப ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இதோட குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டு கொய்கிற ஸ்டோன்ஸ் தான், அதனால தான் குவாலிட்டி இந்த அளவுக்கு இருக்குது. ஸ்டாக் நிறையா வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஃபினிஷிங்குமே அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும், டிஃப்ரெண்ட்டே தெரியாது. ஏன்னா ஸ்டோன்ஸ் எல்லாமே பொடி ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு ஃபினிஷிங்குமே பார்த்தீங்கன்னா ஸ்மூத் ஃபினிஷிங்கில் தான் இருக்கும். நீங்கள் நிறைய இடங்கள்ல ஐம்பொன் நகைகள் வாங்கியிருக்கலாம், பட் நம்மளோட குவாலிட்டி எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட் தான். இந்த மாதிரி குவாலிட்டிலாம் நீங்கள் வெளியில் எடுத்திங்கன்னா 2000 ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க ஒரு ஜோடி பேங்கிள். இப்போ கோல்டு விற்கிற ரேட்டுக்கு இந்த மாதிரி பேங்கிள் நம்ம வாங்கினோம்னா லட்சக்கணக்கில் செலவாகும். 3 lakhs 4 lakhs குறைஞ்சி நம்ம வாங்கவே முடியாது. பட் இந்த மாதிரி ஐம்பொன் நகையை வாங்கிக்கலாம். பார்க்கறதுக்கும் அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும், டிஃப்ரெண்ட்டே தெரியாது. இது எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஹேண்ட்மேடு, செய்கிற இடத்துலேருந்து டேரெக்டாக வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ குவாலிட்டி வைஸ் எந்த மிஸ்டேக்கும் வராது. 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் ஆனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதுக்கப்புறமே ஏதாவது பாலிஷ் போயிட்டுனா பாலிஷ் பண்ணிக்கலாம். சில பேருக்கு 7 to 10 years வரைக்கும் கூட லைஃப் இருக்கும், நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான். வெல்வெட் பாக்ஸில் மட்டும் வைக்காமல் வேறு ஏதாவது பிளாஸ்டிக் பாக்ஸ், பவுச் எதில் வேணாலும் வச்சுக்கலாம், அப்படியே இருக்கும், எந்த மிஸ்டேக்கும் வராது. பேக் சைட் ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா ஸ்மூத் ஃபினிஷிங் தான். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த ஒரிஜினல் ஐம்பொன் பேங்கிளோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2100 ரூபா வரும். ஆஃபர் ப்ரைஸ் 1250. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் வெளியில் விசாரித்து பார்த்து கூட என்கிட்ட வாங்கிக்கலாம். ஏன்னா எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. மந்த் எண்டுங்கிறதுனால நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம். ஏன்னா அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் ப்ராடக்ட் எடுத்து வச்சுருவோம். நீங்கள் 1 வீக்குள்ளே கூட ஸ்டாக் வாங்கிக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் ஐம்பொன்னில் கஜலட்சுமி டாலர் செயின் பார்த்துடலாம். இது நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்க மாடல், அதனால தான் திரும்ப திரும்ப ரீஸ்டாக் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது இது பார்த்திங்கன்னா முகூர்த்த டைம். ஸோ நிறைய பேருக்கு தேவைப்படும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த கஜலட்சுமி டாலர் செயினில் பேக் சைடு பார்த்திங்கன்னா ஸ்மூத் ஃபினிஷிங்கில் தான் கொடுத்துருப்பாங்க. ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும், அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும், டிஃப்ரெண்ட்டே தெரியாது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. செயின் வந்து நான் பட்டை செயின் போட்டிருக்கேன். குவாலிட்டி வைஸ் எந்த மிஸ்டேக்குமே இருக்காது. இதில் இன்னொரு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா அந்த தாமரை பூ மட்டும் நல்லா ஹைலைட் பண்ணி காட்டியிருப்பாங்க.
ஸ்டாக்ஸ் நிறையா வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. ஸோ டாலர் மட்டும் தனியாக வேணுங்கிறவங்க வேணாலும் வாங்கிக்கலாம், செயினோடு சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போது கோல்டு ரேட்லாம் இன்க்ரீஸ் ஆனதுனால செயினுக்கு 45 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பட் இந்த மந்த்து வந்து அந்த ரேட்டை நான் இன்க்ரீஸ் பண்ணலை. ஸோ இந்த மந்தில் நீங்கள் அதே ப்ரைஸ்லேயே வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் மந்த்லேருந்து உங்களுக்கு ரேட் மாறும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த மந்த்லேயே நீங்கள் இந்த ஆஃபரில் புக் பண்ணிக்கலாம். இதோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2100 ரூபா வரும். Offer price 1490. Next month நீங்கள் இதே ப்ராடக்ட் எடுக்கும்போது 1540க்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இப்போவே ஆஃபரில் புக் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாத்துலேயுமே மில்லிகிராம் அளவுக்கு கோல்டு கலக்கிறதுனால தான் உங்களுக்கு ரேட் வேரியேஷன் ஆகுது. நார்மலாக உள்ள எந்த ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு ரேட் மாறி மாறி வராது. பட் கோல்டு கலந்துருக்கிற ப்ராடக்ட்டில் கோல்டோட ரேட்டை பொறுத்து தான் உங்களுக்கு வேரியேஷன் ஆகும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் 1 கிராம் மாடலில் இருக்கக்கூடிய dollar chain collections one by ஒன்னாக பார்த்துலாம். இது பார்த்திங்கன்னா டபுள் சைடு அன்னப்பறவை டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. தாமரைப்புள்ள ரெண்டு அன்னப்பறவை அமர்ந்திருக்க மாதிரி இருக்கும். டாலர் இல்லாமல் செயினோட லென்த்து மட்டுமே 24 இன்ச்சஸ் வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த டாலர் செயினோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 850 வரும். Offer price 650. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதே சேம் 1 கிராம் மாடலில் தாமரைப்பூ டிசைன் ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த மாடல் ஃபினிஷிங்குமே அப்படியே பார்க்கறதுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். நான் ஓப்பன் ஸ்பேஸில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்களோ அதே குவாலிட்டியில் தான் வரும். சிம்பிளாக க்யூட்டாக கோல்டு மாதிரி வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி புக் பண்ணிக்கலாம். இந்த 1 கிராம் மாடல் லோட்டஸ் செயினோட ரீட்டைல் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 850 வரும். Offer price 650. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல். இதுவுமே அன்னப்பறவை டிசைன் தான். ஸோ இதோட ஃபினிஷிங்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாக கோல்டு மாதிரி வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி புக் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும், டிஃப்ரெண்ட்டே தெரியாது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. ப்ரைஸ் வந்து சேம் ப்ரைஸ் தான், 650 வரும். நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற தாமரைப்பூ டாலர் செயின் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இது ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க, மல்டி கலர் ஸ்டோனில். இதோட ஃபினிஷிங்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ கோல்டு விற்கிற விலையில் கோல்டில் கூட இந்த மாதிரி மாடல்லாம் நம்ம பார்க்க முடியாது. இது பார்க்கறதுக்கும் அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த டாலர் செயினோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ் வரும். ஆஃபர் ப்ரைஸ் 750. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ்.
சேம் பேட்டர்ன்லேயே வந்து உங்களுக்கு பிங்க் அண்ட் ஒயிட்டும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸும் சேம் ப்ரைஸ் தான், 750 வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு சேம் பேட்டர்னில் ஃபுல் ஒயிட்டும் அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் யூனிக் டிசைனில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி லாங்காரம் பார்த்துடலாம். நிறைய பேர் லக்ஷ்மி டைப் லாங்காரம் கேட்குறீங்க. ஸோ இந்த மாடல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. 24 இன்ச்சஸ் லென்த் வரும். எக்ஸ்ட்ரா பேக் செயினும் இருக்குது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. குவாலிட்டி அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி குவாலிட்டிலாம் நீங்கள் எங்கேயுமே ப்ராடக்ட் வாங்க முடியாது. நம்மளோட ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். எல்லாமே ஒரிஜினல் ப்ராடக்ட். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த லக்ஷ்மி ஆரத்தோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1380 வரும். Offer price 1150. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற லக்ஷ்மி டைப் லாங்காரம் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இதுவுமே நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு லாங்காரம் மட்டுமே போதும், நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். இதோட லென்த்துமே பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் வரும். எக்ஸ்ட்ரா பேக் செயினும் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. ப்ரைஸ் வந்து சேம் ப்ரைஸ் தான், 1150 வரும். நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் யூனிக் டிசைனில் இருக்கக்கூடிய short chain collections one by ஒன்னாக பார்த்துடலாம். இது எல்லாமே கோல்டில் வர மாடல் தான். ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. லென்த்து பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ் வரும். குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டில் வர மாடல் தான். அதை இமிட்டேட் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. சென்டரில் உள்ள அந்த பால் மட்டும் ஃபுல் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. ஸோ யூனிக்காக இருக்க மாடல். இந்த ஷார்ட் செயினோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 வரும். Offer price 350. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற யூனிக்கான ஷார்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தான். இதுவுமே பால் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சென்டரில் வந்து உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இடையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் பால்ஸும் மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த ஷார்ட் செயினோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500 வரும். Offer price 395. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இதோட லென்த்துமே பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ் வரும். நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற க்யூட்டான ஷார்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தான். இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் உள்ள ஷார்ட் செயின் இது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. 250 வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ப்ளைன் பாலும் அவைலபிளாக இருக்குது. இதுவுமே யூனிக்காக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 250 வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல். இது கொஞ்சம் ப்ளைன்லேயே டிசைன் கொடுத்துருப்பாங்க. பால் எல்லாமே டிசைனில் வரும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஈச் 250 வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.